Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் மனசில் நெகட்டிவிட்டி எதேனும் இருந்ததுன்னா அதை தூக்கி வெளியில் எரிஞ்சிடுங்க. பாசிட்டிவிட்டியோடு இந்த நாளை வந்து நீங்கள் நகர்த்திட்டு போங்க. நிச்சயமாக உங்களை நோக்கி குட் லக் வந்துக்கிட்டே இருக்குது, உங்களை நோக்கி வெற்றி வந்துக்கிட்டே இருக்குது. அதை நீங்கள் எட்டி பிடிச்சு தொட்டு ரசிக்க தான் போகிறீங்க. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த நெகட்டிவிட்டி பாசிட்டிவிட்டி இதுதான் வந்து நம்மளுடைய லைஃப்லேயே நம்ம அதிகமாக மீட் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருந்துட்டுருக்கு. நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க கிட்ட என்ன ஒரு அலைகள் இருக்கோ அதுதான் நம்மளையுமே வந்து ஆக்கிரமிக்க பார்க்கும். அதனால நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பாசிட்டிவ் வைபோட எல்லாமே முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களோட நம்ம இருந்துட்டோம்னா நம்மளுமே வந்து முடியும், நடக்கும் அப்படின்ற பாசிட்டிவ் தன்மையோடு இருப்போம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இது முடியுமா, நடக்குமா, தெரியுமா, வேணாமா, விட்டுருமான்னு சொன்னாங்கன்னா அந்த சோம்பல் தன்மை நம்மளையும் வந்து ஒட்டிக்கும். இது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வாழக்கூடிய வீட்டுக்குமே பொருந்தும். வீட்டுக்குள்ளே யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுடைய வைப்ரேஷன் தான் அந்த வீடு முழுக்க தங்கி இருக்கும். ஸோ அப்படி வீட்டுக்குள்ளே வரக்கூடியவங்க வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுதே அவங்கள கிளென்ஸ் பண்ணி உள்ளே அனுப்பிட்டோன்னு வைங்களேன், அவங்க நெகட்டிவிட்டியோட வந்தாலுமே வாசலோடு அது நின்றோம். உள்ளே போகும்போது அவங்களே பாசிட்டிவிட்டியாக போயிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் என் மனசே மாறிடுதுங்க, நானே ரொம்ப புத்துணர்வாக ஆயிடுறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அடிக்கடி இனிமேல் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு தோணுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மகிமையை செய்யக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய நிலைப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாசற்படி தான். அந்த வாசல் படியில் செய்யக்கூடிய ஒரு பூஜையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பூஜை, அந்த பரிகார முறையை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தீய சக்தி உங்களை அண்டவே அண்டாது. ஸோ தீய சக்தி அண்டாமல் இருப்பதற்கான வாசல் படி பூஜை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகார பூஜையை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லார் வீட்டிற்குள்ளேயும் போகக்கூடிய அந்த வாசற்படி எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு தெரியும். அதனால தான் அந்த வாசற்படியில் எப்போவுமே அலங்காரம் பண்ணி மனத்தோட பார்ப்பறதுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தோட மங்களகரமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஏற்கனவே வந்து அந்த வாசற்படிக்கான பூஜை, வாசற்படியில் எப்படி கோலம் போடணும், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகார பூஜை வாரத்தில் ஒரு முறை நீங்கள் இதை செய்யணும். செஞ்சீங்கன்னா இந்த வாசல் படியில் அப்படியே பாசிட்டிவிட்டி தேங்கி நிற்கும். நெகட்டிவோட, அதாவது எதிர்மறை சக்தியோட யாராவது உள்ளே வந்தாங்கன்னா அந்த நேர்மறை சக்தி உள்ளே அனுமதிக்காது. அவங்களுடைய எதிர்மறை சக்தியை அதை அங்கேயே எடுத்து வெளியில் போட்டுட்டு அவங்கள நேர்மறை எண்ணத்தோடு தான் உள்ளே அனுமதிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகார பூஜை தான் இந்த பரிகார பூஜையை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செய்ய போகிறீங்க. வேலைக்கு போகக்கூடியவங்களாம் வந்து வேலை நாட்கள் என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. தாராளமாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யலாம். காலையில் வந்து இதை செய்கிறது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். நல்ல நேரமாக பார்த்து அதை நீங்கள் செஞ்சுருங்க. இந்த வாசற்படி பரிகார பூஜை செய்கிறதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா வாசல்படியெல்லாம் நல்லா தூய்மை பண்ணிவிடுங்க. தண்ணி வச்சு நல்லா தொடச்சி தூய்மை பண்ணிவிட்டு எப்படி நம்ம அந்த வாசல் காலில் வந்து கோடு போட்டு கோலம் போடுவோமோ அந்த மாதிரி கோலம் எல்லாம் போட்டுடுங்க. அதே மாதிரி கதவு இருக்கு இல்லையா, அந்த வாசல் கதவு, அந்த கதவையுமே நல்லா தண்ணி வச்சு நல்லா தொடச்சி தூசி தும்பு எதுவுமே இல்லாமல் நல்லா தொடச்சி வச்சுருங்க. அதன் பிறகு இந்த பரிகார பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்களை நான் சொல்கிறேன். ஒரு கிண்ணத்தில் பன்னீர் எடுத்துக்கோங்க.
அந்த பன்னீரில் கொஞ்சம் தண்ணீர் மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணீர் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்து தூவிடுங்க. தூவிட்டு எலுமிச்சை பழம் ஒரு அரை மூடி எடுத்து பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சிட்டு ஒரு கொத்து வேப்பிலை, வேப்பிலையை அப்படியே ஒரு கொத்து உருவி அந்த இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இதை ஒரு ஓரமாக அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடுங்க. அது பாட்டுக்கு ஓரமாக அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். இதற்கு இன்னொரு பொருளும் நமக்கு தேவை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மயில் தொகை. வேலும் மயிலும் துணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மயில் நின்று நம் வீட்டு வாசலை வந்து காக்கும் கடவுளாகிய முருகப்பெருமானினுடைய அருளோடும் ஆற்றலோடும் நம்மை காக்கக்கூடிய அந்த மயில் இறகு நமக்கு தேவைப்படுது. நீங்கள் கோயில்களுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா அந்த கோயில்களுக்கு வெளியிலேயே வந்து நிறைய விற்கிறாங்க. ஸோ அங்கிருந்து கூட நீங்கள் அந்த மயில் இறகு வாங்கிட்டு வரலாம். இல்லை ஒன்று ஒன்றா மயில் இறகு வாங்கி ஒரு கொத்தா கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். கொத்தா இருக்கும் பொழுது இதை செய்யறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இல்லை என்கிட்ட ஒரே ஒரு மயில் இறகு தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் எடுத்து நீங்கள் வந்து அதை செய்ய வேண்டியிருக்கும். ஆக மொத்தம் இதற்கு நமக்கு மயில் இறகு தேவைப்படுது. கொத்தா அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரை அப்படியே எடுத்து இங்கே கதவெல்லாம் தூய்மை பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த கதவு முழுக்க இந்த மயில் தோகையினால் அந்த தண்ணீரை வந்து கலந்து கலந்து எடுத்து எடுத்து அப்படியே மேலிருந்து கீழாக கொண்டு வரணும். மேலிருந்து கீழாக கொண்டு வரணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மயிலிறகு கையில் வந்துச்சுனாலே நம்ம வந்து மேலிருந்து கீழே போய் திருப்பி இப்படி வந்துடுவோம். அப்படி வந்துடாதீங்க. கீழேருந்து மேலே தூக்கக்கூடாது, மேலிருந்து கீழே அப்படியே இறக்கிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீரை வச்சு வச்சு அப்படியே இறக்கி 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 அந்த கதவு முழுக்க இந்த நீர் நிறைஞ்சிருக்கிற மாதிரி ஃபுல்லாக நீங்கள் வந்து அதை வந்து செஞ்சுருங்க. அப்படியே செஞ்சுருங்க. அப்படியே செஞ்சு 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 இறக்கிடுங்க. இந்த வழிமுறையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த நீரில் இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி அந்த கதவு முழுக்க நிறைஞ்சு இருந்து தீய சக்தி ஏதேனும் ஒட்டி இருந்தாலோ இனி வரக்கூடியவர்கள் மூலமாக உள்ளே வருவதற்கு முயற்சி செஞ்சாலுமே இது வந்து ஒரு கவசமாக நின்று அந்த தீய சக்தியை அப்படியே உட்கிரகிச்சு எடுத்து அதை அப்படியே நேர்மறையாக மாற்றி நற்சக்தியாக உங்களை மாற்றி வெளியிலேயே தீய சக்தியை அப்படியே அனுப்பி விட்டுரும். வீட்டுக்குள்ளேயே வந்து அனுமதிக்கவே அனுமதிக்காது. இதை வாரம் ஒரு முறை நீங்கள் நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். ஏன்னா வேலைக்கு போகக்கூடியவங்களெல்லாம் அனுதினம் அவங்களால வந்து இந்த விஷயங்களெல்லாம் வந்து செய்ய முடியாது. வாசல் தெளிக்கிறது, கோலம் போடுறது, வாசல் காலுக்கு வந்து அலங்காரம் செய்கிறது, இதெல்லாமே வந்து தினம் தினம் செய்ய முடியாது என்றாலுமே ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே அந்த பன்னீர், தண்ணீர், பச்சை கற்பூரம், எலுமிச்சை ஒரு அரை மூடி சாறு, அதன் பிறகு வேப்பிலை ஒரு கொத்து போட்டு அதை ஊற வச்சு எடுத்துட்டு அதை இறைவனுடைய அனுமதியோடும் ஆசையோடும் அதை அழகாக மயிலிறகுல எடுத்து அப்படியே தடவி நீங்கள் அதை மேலிருந்து கீழாக இறக்கி விட்டுட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். இதோட நீங்கள் வந்து அதை அடுத்த வாரம் தான் செய்ய போகிறீங்க. ஒரு முறை செய்யும்போது கொஞ்சம் நேரம் எடுக்கும். அடுத்தடுத்த வாரங்களில் ரொம்ப எளிமையாக நம்ம செஞ்சிடலாம். தீய சக்தி அண்டாமல் இருப்பதற்கான இந்த வாசல்படி பரிகார பூஜையை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மாற்றங்கள் நிகழும். நிறைய பேர் வந்து இந்த வாசல்படியில் வைக்கப்பட்ட அந்த கதவுகளில் வந்து அழகாக இறைவன் படத்தெல்லாம் வந்து கிரே கிரேவிங் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருப்பீங்க.
ஒரு சிலர் இது வந்து பிளெயினாக இருக்கும். எந்த மாதிரியாக இருந்தாலுமே அதன் மீது இருக்கக்கூடிய அந்த தீய சக்தியை எடுப்பதற்கான ஒரு பரிகார வழிமுறையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை கண்டிப்பாக பின்பற்றி பாருங்கள். பலன் அடைந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸ் மூலமாக உங்களுடைய அனுபவங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வேறு ஏதேனும் ஒரு வழிமுறையை நீங்கள் வாசல்படிக்காக நீங்கள் பின்பற்றுறீங்க அப்படின்னா அந்த தகவல்களையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மறக்காம விஜே ஆர்த்தி விலாகினுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜையுமே ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.